அந்த கார் கார் ஆர்ன அடிச்சதாலப்பா நானும் சாக பார்த்தேன் நீனும் சாக பார்த்தேன் அதாயா கத்துனே உடாதப்பா அந்த கல் எடுத்து அவன மண்டை அடிச்சு ஓடி போப்பா டேய் டேய் போடா டேய் ஆஹா இவனா என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்ல வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்ற ஒருவேளை எதுக்கு வர்றவங்க தலையில போட்டு ஆளை காலி பண்றது வேலையா இருக்குமோ எதுக்கு நம்ம மரியாதையா யாரோ மாதிரி ஓரஞ்சாரமாவே போவோம் வாப்பா நல்லா இருக்கியா நல்லா இருக்கா பண்ணி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு சரி அந்த கல்ல புடிய வேட்டை கட்டிக்கிறேன் ஏன் கல்ல கீழே வச்சுட்டு வேட்டியை கட்ட வேண்டியதானே வாயிலடி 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 வாயிலியா ஏ ஓ வாயிலடா ஏ இல்லையா ஓ லா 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 ஏப்பா இது என்ன சாதாரண கல்லு நினைச்சியா முக்கியமான கல்லு கல்லப்ரா வேட்டி கட்டிக்கிற ஏண்டா கத்துற கட்டுறா கட்ரா என்னது சீக்கிரம் கற்றாட என்னடா நீ முதல்ல கையில வைக்க

வெளியில வரவே முடியலண்ணா அட கர்மம் முடிச்சவனே நாய் வரணும்னா அப்படி மரத்து பக்கம் ஓடிடி ஒளிய வேண்டியதானே இதுக்குள்ள ஏன் வந்தா குழிக்குள்ளே ஏன் வேணும் நுழுவானா நான் குழிக்கு மேல ஓடவா தான் ஓடுறேன் அப்படியே மடமடன்னு மண்ணு தரிச்சு குழிக்குள்ள உழுந்துட்ட அதுக்கு என்னன்னா பண்ண சொல்ற உங்க கைய குடுத்து காப்பாத்துக்கல்ல கைய கொடுத்து காப்பாத்தவா ஆ அப்படி நீ வரல புடி

என்னவே பாம்பு கூட்டிட்டு விளையாட வந்தீங்களா நீங்க நல்ல பாம்பே நீ கீழங்கி வந்து ஆடு பாம்பே ஆடு பாம்பே ஒரு கோடு கோடு பாம்பே இது ராகம் இது ராஜன் நாகராஜன் வந்திருக்கிறா

நீங்கள் அனைவரும் நலமா நலம் நலமறிய ஆவல் அதுபோக நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்குமா அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து போட்டிருக்கியா அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அதுபோக அவனை கயிறு கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சுமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளவு போக ஒரு முக்கிய குறிப்பு நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும் டே ஏண்டா மொத்தமாக நாலு வீடு தான் இருக்கேன் நாலு பேர் தான் ஆனால் கூட்டலத்தில் எழுதி இருக்காரு அவர் கூட்டலத்தை ஆ அஜெண்ட்டா கூட்டல்தே நாம் படிச்சிருக்கேன்

நான் நலமாக வந்து சேர்ந்தேன் அப்பா அம்மா நலமா அப்பாவுக்கு வேளா வேலைக்கு மாத்திரை கொடுக்கவும் இரண்டு நாட்களாக எனக்கு ஜலதோஷம் இதுல தம்பி அதெல்லாம் போட்டுக்கிட்டு எழுதலைங்க நல்லா பண்ற

எவனா வச்சு உனக்கு நானா வச்சிட்டது அதான் பாத்து வேற எவனால அந்த பேர் வச்சிருக்க முடியாது அம்மா என்ன வேல பாக்குற எங்க அத பாத்துக்கு இந்த வேல தான் கெடுத்து புடிங்கலங்க அப்படினா வேல பாத்த தூங்கி இந்தல ஏண்டா ஒரு வேலையா எங்க தெரிஞ்ச வேலைய தாங்க செய்ய முடியும் என்னடா கேல கட்டற கட்டியா வாமா கட்டற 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 என்னடா துண்ட எடுத்து விடு ஏய் இப்படி சோம்பேறியா தூங்குறத விட ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் சாப்பிடணும்டா அதுக்கு தான் ஊரு ஊரா போற எவனும் தரமாட்டேங்கிறான்ல ஏன் கேட்டா முன் ஜாமீன் கொடு பின் ஜாமீன் கொடு சைடு ஜாமீன் கொடுங்கற அதனால தான் நானே ஸ்ட்ரைட்டா ஜாமீன் எடுத்து வந்து பார்த்துதே சரி அதான் விடு உனக்கு என்ன வேல தெரியும் எது கொடுத்தாலும் செய்வேன் எது கொடுத்தாலும் செய்வியா என்ன கொடுத்தாலும் செய்வேன் என்ன கொடுத்தாலும் செய்வியா சரி அங்க பார் ஆட என்னடா சிரிக்கற முதுகுலம்லாம் தெரிதுடா முதுகுலம் தெரிதா என்னது அது ஏங்க மலங்க அது மல தெரிதுல அந்த மலை அப்படியே பேத்து கொண்டு வந்து வச்சிட்டு இது அப்படியே கொண்டு வந்து வச்சிரு ஓ கிளம்பு

மாடு மேய்க்கிற வேலையா ஏண்டா மாடு மேய்க்கன்னா அவ்வளவு கேவலமா கேவலம் இல்லைங்க ஏற்கனவே ஒரு மாடு என்ன மேய்ச்சு தான் நான் இங்க வந்து படுத்துக்கிறந்தேன் கிடந்தேன் டேய் சாதுவான மாடுடா ஒண்ணும் செய்யாது சரி சரி அப்ப மேய்க்கிற சாமி ஐயா நம்ம மாடு ஒண்ணு விரட்டாத அத நீ விரட்டாம இருந்தா சரி வா வா புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணு தங்கச்சி கண்ணு சில புத்தி மதிக்க சொல்லுறேன் கேளு முன்னு நில்லுமே ஏன் பெருசா அது என்ன காலை காங்கேயும் காலை அப்ப சட்டு புண்ணு வேலையை ஆரம்பிக்க ம் நிறுத்துறா

அறிவு உனக்கு என்ன காரியம் செஞ்சிருக்க எந்த மாட்டை அவுத்துட்டு வர சொன்னா எந்த மாட்டை நீ அவுத்துட்டு வந்திருக்க டேய் நல்ல வேலைடா மாடு மட்டும் செல சேர்ந்திருந்தது வெட்டி இருப்பாரு மாட்டை குடுற மடப்பயில என்னடா அது டேய் என்னடா அந்த வீட்டுல வேலைக்கு செஞ்சு அரை மணி நேரம் ஆகலாம் ஆளாளுக்கு இந்த பாடு படுத்துறீங்க இந்த வீட்டுல எவ முதலாளி எவ வேலைக்காரன்னு தெரியல இதை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆகும் போட்டுருக்கு இந்த சாப்பாட மாமாவுக்கு யாரு கிட்ட கொடுத்தான் பிள்ளா

இத முதல்லயே சொல்லப்படாதா அம்மா நான் இப்படி உண்ட பேசணும் சொல்லி அவர்தான் சொல்லி கிளி கொடுத்து என் சோலியே புடிச்சறாதப்பா மண்டவத்துல अनाதியா கிடந்த என்ன இந்த கர்ம வீரர்தான் தூக்கிட்டு வந்து காபாத்தி காவ வந்து கஞ்சி ஆச்சு ஊத்திட்டு இருக்காரு அதுல மண்டல்லி போட்டாத இப்போ நான் உனக்கு என்ன செய்யணும் ஐயா தெய்வராக ஐயா என்னடா உங்க பொஞ்சாதி உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்க ஐயா ஏய் என்னடா பொண்டாட்டி கிண்டாட்டி உலறற அந்த அத வேப்ப மரத்து பக்கத்துல மச்சி விடு செக்க்சவேன்னு ஒரு புள்ள பாவாடல அவணியோட தெரியுமே ஓ அதுவா ஆ

அம்மா எங்க போயிட்டு வர மேலை ஊர்ல ஒரு கல்யாணம் வட பைதத்தோட தோறு போட்டாங்க ஒரு கட்டு கட்டி இருப்பியே வளைச்சி நெக்கு முட்டை அடிச்சனா அப்படி அடிச்சிட்டு வெத்தல பாக்கப்பட்டு வெல்ல வரப்ப கார்லவா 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 நான் என்ன கேணையா போறதுக்கு அப்படி குறுக்க உழுந்து நடந்து வந்தா செரிச்சிரும் வந்த நெக்ல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்துருச்சு சரி அதெல்லாம் இருக்கட்டும் மத்தி மீன் குழம்பு வந்துருக்கு வா சாப்பிட்டு போலாம் மத்தி மீன் குழம்பு ஏன்னா இப்பதான் நெக்ல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்துருக்கு கூடவே முட்டை கிண்டி வா இல்ல அட சும்மா வாட சாப்பிட்டு போலான் அட, வாட